மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாறனை வந்து சமாதானப்படுத்தி அப்படியே வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா கடைசியில் வந்து இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, வாடா வீட்டுக்கு போகலாம். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல வீரா. ஏன்டா ஏன்டா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க? என்னால் தான் பிரச்சனை அடிக்கடி வருதுங்கிறப்ப நானே வந்து இந்த வீட்டை விட்டு போகலான்னு நினைக்கிறேன். நான் போயிட்டா மற்றவங்களாம் நிம்மதியாக இருப்பாங்களே. ஏய் நீ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி என்னமோ ஒன்று பண்ணு, ஆனால் உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது எனக்கும் சேர்த்து தாண்டா வரும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து தான் சமாளிக்கணும், எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போகணும். சரியா? ஆமாம், எப்போதும் நானே விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கே. ஏய் பசங்கனாலே அப்படி தான்டா, பொண்ணுக்கிட்ட தான் விட்டு கொடுத்து போகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக பேசி மாறனை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. வீரா நைட்டு என்ன சமையல், வத்த குழம்புன்னு அன்னிக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன்ல, அதெல்லாம் கேட்டுச்சா? நல்லாவே கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், எதுக்காக நீ திருப்பியும் பழசெல்லாம் வந்து கேட்டுட்ருக்க? ஆமாம், நான் ஏதாவது கேட்க போனேன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு கோவப்படுவேன், அதனால் எதுவும் நீ தெரிஞ்சிக்காமல் இருக்கிறதே நல்லது. நான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்க தான் கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. இல்லை கண்மணிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ தான் எப்படி தான் மாறனோட சேர்ந்து வாழ்கிறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு இது மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நான் நிச்சயம் ராகவனெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டேன்னு கண்மணி அக்கா வந்து சொன்னான். அதனால தான் உன்கிட்ட கேட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்களுக்கு விக்கல் வருது. அச்சச்சோ, இந்த விஷயம்லாம் என்றைக்குமே அன்னைக்கு தெரியக்கூடாது, ஏன்டா புறையேறுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல தண்ணி குடிக்கிறாங்க. நான் தானே பண்ண தப்பு, அப்போனா அண்ணி என்னை மன்னிக்கலையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா அண்ணி வந்து மன்னிச்சிட்டாங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. விஜய் வந்து திட்டம் போடுறாங்க. நம்ம வள்ளிக்குலேருந்து எல்லாருக்கும் விஜய் பற்றின விஷயம் தெரிஞ்சதுனால அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. அம்மா இன்றைக்கி நைட்டு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் வந்து நடக்க போதுமா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக ஒருத்தவங்க குடுகுடுப்புக்காரங்க வந்து வராங்க. நல்ல காலம் பிறக்க போகுதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசி ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல வீட்டு வாசலில் சொல்கிறப்ப எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு மாறனும் வீராவும் அங்கே தான் வந்து நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க வீட்டு வாசலில் தானே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் என்ன சொல்ல போகிறாங்க, எதுவும் நல்லதாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், விஜய் பற்றின விஷயம்லாம் சொல்லுவாங்களா இல்லையான்னு கேட்போன்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்காங்க. நமக்கு ரெட்டை குழந்தை பிறக்கும்னு கூட சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப தான் ஆசையாக இருக்க போல இருக்குது. ஆமாம் ஆசையாக தான் இருக்கேங்கிற மாதிரி காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக இந்த வீட்டில் ஒரு மகாராசி இருக்கா, வீரா இந்த வீடுன்னு சொல்கிறா, நம்மளும் அந்த வீட்டில் தானே இருக்கோம், ஒருவேளை ஒன்றை சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாறன் சும்மானு இருடா, கேட்க விட்றா, ஏன்டா வந்து கோரஸாக வந்து நீயும் பேசிகிட்டு இருக்கேன்னொன்னே ஏதோ ஒரு வாய்ஸ் கேட்குதேன்னு சொல்லி முத்துலட்சுமி வராங்க. நம்ம வள்ளியும் வராங்க அந்த இடத்துல. என்ன சாமி என்ன சொல்ல வர்றீங்க? இந்த வீட்டில் ஒரு மகராசி இருக்கா, அவள் இப்போ வாரிசை வந்து சுமந்துக்கிட்டு இருக்கா, அதுவும் உங்கள் குடும்பம் நல்லதுக்கு எல்லாத்துக்கும் அவள் தான் வந்து முன்ன நின்று பாடுபட போகிறா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாம் விஜயோட ஏற்பாடு. காலையில் வந்து கலாச்சோம்ல, அதனால தான் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான்னு ஜாட மாதிரியா நம்ம வள்ளிக்கிட்டேயும் வீராக்கிட்டேயும் வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் அவள் தான் காரணம்னா அவன் மாடியில் இன்னொரு எட்டி பார்த்துருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தூங்கின மாதிரியே எட்டி பார்க்குறாங்க. சித்தி நானும் வந்துடுறேன் சித்தின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. நீங்கள் யாரை பற்றி சொல்கிறீங்க? அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, இங்கே நல்லது நடக்க போகுது, எல்லாருக்கும் விடிவு காலம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கண்மணி சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து சொல்கிறாங்களா இல்லை விஜய்க்காக வந்து பேசுகிறாங்களான்னு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. சாமி உண்மையில தான் சொல்கிறீங்களா? ஏன் தம்பி என்னாச்சு? வாழ்க்கையை வந்து விரக்தியாக வந்து பேசுகிறீங்க. விடிஞ்சு ஏஞ்சா ஒவ்வொரு பிரச்சனையாக வருது, எந்த ரூபத்தில் யார் பிரச்சனை பண்ணுவானே தெரியல. அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் நடக்குது? தம்பி இங்கே இருக்கிற யாரையும் சந்தேகப்படக்கூடாது சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க விஜயோட ஆள் தான், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லைங்கிற மாதிரி காமெடியாக சொல்கிறாங்க. சரிங்க இந்த காசை வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காசை கொடுத்து அமுச்சு வைக்கிறாங்க. விஜி எல்லாம் உன் ஏற்பாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு, என்னை பற்றி ஏன் இது மாதிரிலாம் பேசுகிறீங்க? இல்லை வந்ததுலேருந்து உன்னை பற்றியே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்கமும் ஏதாவது நல்ல வார்த்தையை சொல்லியா, காசு கொடுத்தேங்கிறதுக்காக இப்படியெல்லாம் வந்து பேசுவியாங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப கண்மணியும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. உண்மையிலேயே இப்போ குறி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கண்மணி உன்னோட எதிர்காலம் ரொம்ப சூப்பராக வந்து அமைய போகுது, உண்மையிலே இந்த வீட்டுக்கு கூடிய சீக்கிரம் வாரிசு வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நானாவது பரவாயில்ல கார்த்தியை ஏற்றுக்கிட்டு சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன். ஆனால் கண்மணி ராகவனை நிச்சயம் வந்து ஏற்றுக்க மாட்டா. இவன் என்ன இப்படியெல்லாம் வந்து அளந்து விட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் வந்து மனசில் நினைக்கிறாங்க. இந்த விஷயம் சத்தியமான உண்மை தான், அது நிச்சயம் அப்படின்னு சொன்னோன்னே வீரா எடுத்துன்னு வந்து காசு வந்து கொடுக்குறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் உண்மையாக சொன்னேன்னா காசு வாங்குறது இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னதெல்லாம் போய் அதுக்காக தான் காசு வாங்கினீங்களாங்கிற மாதிரி கேட்ட உடனே இப்படியெல்லாம் தம்பி நீங்கள் குதர்க்கமாலாம் பேசக்கூடாது சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, நல்லது தானே சொல்கிறாரு, சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. சரி எனக்கும் தூக்கம் வருது அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி வாழ்த்துக்கள் விஜி, உனக்காக தான் அவர் வந்திருக்காரு, டபுள் வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அக்கா உங்களை போய் எப்படிக்கா இந்த எல்லாரும் நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது பின்ன நீ காலங்காத்தால காமெடி பண்ணி வச்சுருக்க, அவங்க தான் ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னா அது மாதிரியே வந்து அப்பிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொன்னோன்னே அக்கா வள்ளி என்னை பற்றி எதுவும் பேசுனாங்களா பேசுனாங்களா இல்லையான்னு தெரில, ஆனால் உன் மேலே சந்தேகம் வந்துருச்சு, அது மட்டுக்கும் நூறு சதவீதம் என்னால் சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப இந்த சந்தேகத்தை எப்படி போக வைக்கிறது ஒன்றும் புரியலையே. அப்போனா இது எல்லாம் நான் சொல்லி தான் வந்தாங்க, அதெல்லாம் நம்பலையா அவங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரியலையே, இது மாதிரிலாம் சொல்லுவாங்களா விஜி, உன்னை மட்டும் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க, எல்லாரோட பேரையும் வந்து சொல்ல வச்சு அப்படியே ஒன்னையும் பட்டும் படாமல் சொன்னனா நம்புவாங்க. வந்ததுலேருந்து நூற்றுக்கு நூறு வார்த்தை உன் பேரையே சொல்லி சொல்லி பர்ஃபார்ம் பண்ணனா எப்படி நம்புவாங்க? அதான் என்கிட்ட எதுவாக இருந்தாலும் கேட்டு செய்யினா நீ தான் கேட்கவே மாட்டேங்கிறியே, உன் தலையெழுத்து எப்படி இருக்கோ அதுபடி நடக்கட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் மாறணும் நம்ம வீராவை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பாத்தியா அவன் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணுறான்னு, நம்ம எல்லாரும் விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டோன்னு சொன்னதுனால சாமியாரை வந்து வர வச்சுட்டா, அவன் மட்டும்தான் வர வைப்பாளா, ஏன் நம்மளாம் வந்து வர வைக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. என்னடி என்னமோ வந்து திட்டம் போடுவேன்னு நினச்சா சிம்பிளாக வந்து பண்ணியிருக்க. அம்மா சாமியாரை வச்சு பேசினா மட்டும்தாம்மா இந்த குடும்பம் நம்பும், இல்லாட்டி எப்படிம்மா நம்பும் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் கேட்ட பொண்டாட்டினா அது விஜி தான்னு சொல்ல வச்சுட்டேனா இல்லையா? அவங்க சொல்லக்கூடாதுடி இந்த விஷயம்லாம், உன் புருஷன் வந்து சொல்லணும். உன் புருஷன் தான் எப்போதும் பிருந்தா பக்கமே வந்து சாஞ்சு நிற்கிறானே, அவனை எப்படி உன் பக்கம் இழுக்க போகிற தெரியலையேம்மா. அவங்க அன்பு பாசத்தில் நினைஞ்சிருக்காங்க, நான் பொய்யா வந்தவ, அதனால் அவர் மனசை மாற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்குன்னு மாற்றாமலாம் விட்டுற மாட்டேன், நான் கண்டிப்பாக வந்து மாற்றுவோமா, நீ எதுக்கும் கவலைப்படாத. சரிடி, நீ சொன்ன பொய்யெல்லாம் அங்கே பிருந்தா வந்து உண்மையாக்கிட போகிறா. அவர் வேற ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இக்கு வச்சுட்டு சொல்லிட்டு போனார், நான் உண்மையை சொன்ன விஷயத்துக்கெல்லாம் காசு வாங்க மாட்டேன்னு. அப்போனா கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது. அம்மா அது நானாக தாம்மா இருப்பேன். என்னடி சொல்கிற? கார்த்தியும் நானும் சேர்ந்து வாழ போகிறோம், கூடிய சீக்கிரம் மொதல் வாரிசு என் மூலியமாக தான் வரப்போகுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நடந்தால் சந்தோஷங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வீரா எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து எப்படி கண்மணிக்கு தெரியாமல் பாதுகாக்க போகிறாங்கன்னு தெரியல. செம்ம ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு.